ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு. இன்னைக்கு அதாவது Century of love அந்த சீரீஸ் தாங்க எடுத்திருக்கேன். இந்த கதை இப்போ 1924ல ஸ்டார்ட் ஆகுது. எப்பவும் போல இந்த தாய்லாந்துக்காரவங்க கும்பிடக்கூடிய சாமி இருக்கு இல்லையா, இந்த சாமி முன்னாடி தான் இந்த கதை ஸ்டார்ட் ஆகுது. கதையுடைய ஹீரோ பேர் வந்து சான். இவர் பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளா தன்னுடைய காதலை தேடிக்கிட்டு இருக்காரு. 100 வருஷமா தேடிக்கிட்டு இருக்காரு. 1924ல காட்டிட்டு இருக்காங்க. அதாவது இவர் வந்து போலீஸ்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமான ஒரு பையன். பயங்கரமா டேக்வாண்டோ குங்ஃபூன்னு எல்லாத்துலயுமே புகுந்து விளையாடக்கூடிய ஒரு ஆளு. போலீஸ்காரங்க அவரை பிடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. ஃபைட்லாம் நடந்துட்டு இருக்கு. இவரை கன் ஷாட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே இவரை சுட்டுறாங்க. சுட்டது மட்டும் இல்லாம பயங்கரமா இன்ஜுரி ஆயிட்டு ரத்தம் வந்துட்டே இருக்கு. சரின்ட்டு இந்த இடத்த விட்டு தப்பிக்கணும்னு சான் ஓடிட்டே இருக்கும்போது வழி இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது போலீஸ்காரங்க பின்னாடி வந்துகிட்டே இருக்காங்க. அவர் அங்க ரத்த வெள்ளத்துல மிதக்க எப்படியாவது தப்பிச்சு போயிடலான்னு நகண்டு நகண்டு போகும்போது கண்ணாடி ஜாடி எதையோ ஒண்ணு உடைச்சிற வரிசையா கூட இருக்கு. கோழி பஞ்சாரம் மாதிரி ஒரு கூடை இருக்கு. அந்த கூடைக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு அழகான பொண்ணை காட்டுறாங்க. இவளோட பேரு தான் வாட்டு. இந்த பொண்ணு பெரிய பணக்காரின்றனால இவன் மேல எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அந்த ஆள் இங்கிட்டு தான் ஓடினாருன்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல அவர் திசை திருப்பிட்டு இருக்க போலீஸ்காரரை. ஆனா அவர் கேட்காம அந்த கோழி கூடையை தூக்க போக, இங்க பாருங்க, நான் சொன்னா கேப்பீங்களா மாட்டீங்களா, எனக்குன்னு மரியாதை இருக்கு, என்ன அவமானப்படுத்தாதீங்க, அந்த சைடு தான் இருக்கா, நீங்க போங்கன்னு சொல்லி விரட்டி விட்டுருவா. விரட்டி விட்டு கூடையை கவுத்து எடுத்து பார்த்தா இங்க இந்த சாண்ட் பையன் என்ன பண்ணுவானா, கத்தி எடுத்து இவளை குத்த போவான். நீங்க சேஃபா இருக்கீங்க, நான் உங்களை காப்பாத்துறேன்னு சொல்லும் போதே மயங்கி கரெக்டா விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த குங்ஃபூ டெம்பிள் இருக்கு இல்லையா, அந்த டெம்பிளுக்கு கூட்டு வராங்க. கூட்டு வரும்போது ஒரு குட்டி பையன் பார்த்து பயந்துறான். ஏன்னா ரத்தம் பயங்கரமா ஊத்திட்டே இருக்கு. ஸோ டாக்டர் டாக்டர்னு கத்த கோவில்ல இருக்க மருத்துவர் வராரு. வரது மட்டும் இல்லாம ஒரு ரெட் கலர் ஸ்டோன் ஒன்று எடுத்துட்டு வராங்க. இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்டோன். இந்த ஸ்டோனை வந்து யார் ஒருத்தருக்கு யூஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு சாகா வரம் கிடைக்கும். ஸோ கடவுளை வேண்டிட்டு எதுக்காக இப்படி பண்றாங்கன்னே தெரியலங்க. இந்த ஸ்டோனுக்கு இன்னைக்கு சக்தி வந்திருக்குன்றனால ஹூமோ பைபி பைபிசா அப்படின்னு சாமியை கும்பிட்டுட்டு ரெட் கலர் ஸ்டோனை வச்சு இவன் உடம்புல இருக்கக்கூடிய இன்ஜுரி எல்லாத்தையுமே போக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பவர் அந்த ரெட் கலர் ஸ்டோன்ல இருக்கிறது அப்படியே இந்த பையனோட உடம்புல இறங்கிக்கிட்டே இருக்கு. இன்ஜுரி எல்லாமே மொத்தத்துல வந்து போயிட்டு இருக்கு. அந்த புல்லட் இருக்குல்ல, அதுவே வெளியில வந்து விழுகுது. புண்ணு எல்லாமே மொத்தமா மாறிடுது. இதை வாட் கவனிச்சுட்டே தான் இருக்கா. எப்படி இதெல்லாம் பண்ணீங்க, அந்த கல்லு வேற மின்னுது, இங்க ஏதாவது ஒரு விஷயம் இருக்கானும் போது இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய சாமி தான். நம்ம கடவுள் வந்து ஒரு வரம் கொடுத்திருக்காரு. அதாவது ஈவில் ஸ்பிரிட் கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக ஒரு ஸ்டோன் கொடுத்திருக்காங்க. நம்பிக்கையானவங்க கிட்ட மட்டும்தான் அந்த ஸ்டோன் இருக்கும். இந்த ஜென்மத்துல எனக்கு இருக்கு. சோ என்னால ஒருத்தர் உயிரை காப்பாத்தணும் அப்படின்னும் போது கண்டிப்பா நான் பண்ணுவேன், உனக்காக தாம்மா பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சானுமே கொஞ்சம் கொஞ்சமா குணமாயிட்டான். நெக்ஸ்ட் டே பயங்கரமா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான் சான். அவனுக்கே தெரியுது ஒப்புக்கு தான் அந்த கட்டு போட்டிருக்காங்கன்னு. ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு இந்த இடத்த விட்டு போலாம் அப்படின்னு வரும்போது கதவு ஓப்பன் பண்ண உடனே வாட் இருக்கா இல்லையா, அவ இருக்கா. அவளை பார்த்த உடனே என் பேரு சான், நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, நீங்க என்ன சொன்னாலுமே அதை நான் கண்டிப்பா பண்றேன், உங்களுக்காக நான் உயிரையே கொடுப்பேன்னு சொல்லிட்டு சான் பேசிக்கிட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாம ஏதாவது சொல்லணுமா என்ன, நீங்க புடிச்சு கொடுக்கணும்னு நினைச்சாலும் புடிச்சு கொடுங்க அப்படின்னும் போது அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவன் லைட்டா அந்த தடுமாற்றத்துல கீழே விழுந்துருவான். உடனே நீங்க என்ன ரிப்பேர் பண்ணீங்க இல்லையா, நான் உங்களுக்காக கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. இதுதான் வந்து தாய்லாந்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய கடவுள். சோ அவங்களை கும்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன வேண்டிட்டு இருக்கானா சான், எனக்கு உதவி பண்ண இவங்களை நான் நல்லா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணு பெரிய பணக்காரி, அதே மாதிரி ராஜ பரம்பரை அப்படின்றனால என்ன நடக்குதுன்னா அந்த பொண்ணு இமோஷனலா அந்த கதைகள் இதெல்லாம் நடக்கும் இல்லையா, அந்த பப்பட் ஷோ மாதிரி நடக்கிறது, அந்த ஊருடைய கலைகள்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. துணி கடைக்கு போறாங்க. வரிசையா எந்த ட்ரெஸ் நல்லா இருக்கும் எனக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு இருக்க ட்ராய்னு ஒரு பையன் வரான். ட்ராய் வேற யாருமே கிடையாது, வாட்டுக்கு பார்த்திருக்க மாப்பிள்ள தான். ஏன் ஃபியான்சி எப்படி இந்த லோக்கலான சான் கூட பேசிக்கிட்டு இருக்கான்னு கடுப்பாக, இங்க பாருங்க வாட், நீங்க எனக்கு வருங்கால மனைவி, சோ இப்பெல்லாம் பிஹேவ் பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது பிரின்ஸ் ட்ராய் உடனே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கலாம், ஒன்னும் உங்க வேலைக்காரி கிடையாது, நான் ஒரு இளவரசி, சோ என்னோட சுதந்திரத்துல நீங்க இன்டர்ஃபியர் ஆகாதீங்க, என்னையும் சானையும் பத்தி தப்பா பேசாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இது பெரிய ஆர்குமெண்ட் ஆகுது. அடுத்த நாளே கல்யாணம் பண்ணலான்னு ட்ராய் ஃபோர்ஸ் பண்ணி அவங்க அப்பா கிட்ட சொல்ல, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா வீட்டுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிடறாங்க. மணப்பெண் கெட்டப்ல பயங்கரமா what feel பண்ணிட்டு இருக்கா. அப்போ சும்மா இருந்த பிள்ளைய சொரிஞ்சு விடுற மாதிரி வீட்டுக்கு செவரேறி குதிச்சுட்டு நான் உங்களுக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ட்ராயோட எங்கேஜ்மெண்ட் ரிங் இருக்கு இல்லையா, அதை புடுங்கி போட்டுறாங்க. அப்போ இவன் அவன் கையில போட்டிருக்க ரிங்க எடுத்து சான் என்ன பண்ணுவான்னா அந்த புள்ள கையில மாட்டி விட்டுருவான். நீங்களும் நானும் உடலாக உயிராக இணைய போறோம் அப்படிலாம் சொல்லிட்டு தப்பிச்சு வந்துடுறாங்க. தப்பிச்சு வரும்போது அவங்கள தேடி நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. மறுபடியும் முதல்ல இருந்து இந்த கன் ஷாட் மூமெண்ட்லாம் நடக்குது இல்லையா, அதுதான் பெருசா போயிட்டு இருக்கு. சொல்ல போனா ட்ராய் பிடிச்சிடான். பிடிக்கிறது மட்டும் இல்லாம எவ்வளவு தைரியம் இருந்தா நான் கட்டிக்க போற புள்ள இருக்கால அவகிட்ட நீ வம்புல பண்ணு, கத்தியை வச்சு சண்டை போட பயங்கரமா சானுக்கும் அவனுக்கும் சண்டை போயிட்டு இருக்கும்போது ட்ராயால சமாளிக்கவே முடியல. அப்ப கண்ணை வச்சு சுடணும்னு நினைக்கும் போது இடையில போயிட்டு வாட் பொண்ணு விழுந்துருவா. விழுந்துட்டனால என்ன ஆயிடுச்சுன்னா அவ பெசாட்டுக்கு இறந்து போயிடறா. எனக்கு என்ன டவுட்னா, சும்மாவே அந்த பிள்ளை இருந்திருக்கும்ல, கல்யாணமாவது நடந்திருக்கும், இப்ப இவனால தானே எகிரி குதிச்சு வந்து அவளை கடத்திட்டு போறேன் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இப்ப அந்த பிள்ளையே இறந்து போயிருச்சு. சோ ஒரே ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பான், கண்டிப்பா என் வாழ்க்கையில நான் சாகிறதுக்கு முன்னாடி உங்களை கல்யாணம் பண்ணியே தீருவேன் மிஸ் what அப்படின்னு சொல்ல அதோட அவ இறந்து போறா. எப்படியே ட்ராய் பேசாடுக்கு பொசுக்கு பொசுக்கு நின்னுட்டு இருக்க. டாக்டர் டாக்டர் டாக்டர்னு கத்திக்கிட்டே பயங்கரமா சான் வந்துட்டு இருக்கா. மறுபடியும் டாக்டர் டாக்டர் கிட்ட வந்து கெஞ்சுறான், எப்படியாவது என் ஆள் உயிரை காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னா, இங்க பாருப்பா 5 கலர் ஸ்டோன் ஒருத்தரோட உயிரை தான் காப்பாத்துவோம், உயிரை காப்பாத்தியாச்சு, இந்த பிள்ளைக்கு எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது, இனி அடுத்த ஜென்மத்துல தான் எது நடந்தாலும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் அவளுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், நான் அவ கூட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளீஸ் என்னை வந்து குற்றவாளி ஆக்காதீங்க, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ப்ளீஸ்ங்க, அவங்க ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்கள காப்பாத்தியே தீரணும் அப்படின்னு சொன்ன உடனே முதல்ல சாமி முன்னாடி 2 பேரும் வாங்க அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்த டாக்டருக்கு தோணுது, நான் எப்படியாவது இவங்களை கல்யாணம் பண்ணியே தீரணும், இவங்க உயிரோட வரணும்னா நீ அதுக்காக இப்ப இல்ல பல ஜென்மங்கள் வெயிட் பண்ணியே ஆகணும். முதல் ரீசன் என்னன்னா, நீ ஆசைப்பட்ட விஷயம் நியாயமானதுதான், ஒருவேளை உன்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னா இவங்க ஆத்மா சாந்தி அடையாதுன்னு சொல்லிட்டு இந்த டாக்டர் இருக்கார் இல்லையா, அந்த பொண்ணுக்காக வந்து பயங்கரமா வந்து ஹியூமோ பைபி பைபி சான்னு காட்டேரி பூசை கட்டுறாரு. இந்த பூசையுடைய விளைவு எதுக்காக அப்படின்னா, அடுத்த ஜென்மத்துல அந்த பொண்ணு வரணும், அந்த ஜென்மம் 100 ஆண்டுகள் கழிச்சுதான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலர் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை வச்சுதான் அந்த பொண்ணை இவன் கல்யாணம் பண்ற வரைக்கும் இவனுடைய ஆத்மா முடியவே முடியாது, உயிரோட தான் இருப்பான், அது வரைக்கும் நிறைய வலி வேதனை எல்லாத்தையுமே இவன் அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த 5 கலர் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. இது 15ஆம் நூற்றாண்டுல ஏற்கனவே நடந்த விஷயம் தான், அதனாலதான் அந்த கடவுளே உருவானாங்க. அதே மாதிரி தான் இப்ப அந்த 5 ஸ்டோன் உன்னோட வாழ்க்கையையும் மாத்த போகுதுன்னு டாக்டர் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா எனக்கு என்ன டவுட்னா, இதெல்லாம் பண்ணி டாக்டரே அவர் வாழ்க்கையில முன்னேறலாம்ல, அவர் ஏன் இவங்களுக்குலாம் உதவி பண்ணணும்னு ஒரு சந்தேகம் வருது. அப்போ முழுக்க முழுக்க வாட்டை நினைச்சிட்டு என்ன பண்றான்னா ஒரு ட்ரிங்கை குடிக்கிறான் சாமி கிட்ட வேண்டிட்டு. இந்த ட்ரிங்கை குடிச்சு பௌர்ணமி 15 பௌர்ணமிகளுக்கு மேல கடந்து இவங்களோட வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் இணைய முடியும், அப்பதான் அடுத்த ஜென்மத்துல இவங்க வாட்டை பார்க்க முடியும்னு சொல்றாங்க. அந்த சேஞ்சஸ் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. கடவுளுடைய அருள்னால இது எல்லாமே நடக்குது. அந்த 5 ஸ்டோன் தான் வேலையை காட்டிக்கிட்டு இருக்கு. சோ இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா சான் மயங்கி போற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க.
இது 1944ல நடக்குது. சான் அப்படியே தான் இருக்கான். அவனோட வாழ்க்கையில மாற்றம் வரல. அவனை சுத்தி இருக்கக்கூடிய அவங்க குடும்பம், உறுப்பினர்கள், உறவுகள் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க, 5 கலர் ஸ்டோன்ல வந்து மின்னணும், வெளிச்சம் எப்ப மின்னுதோ அப்ப மட்டும்தான் வந்து இந்த கால மாற்றம் நடக்கும். 1924க்கு அப்புறம் 44, 44க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்து இப்படி ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஜென்ரேஷன் மாறிக்கிட்டே இருக்கு, உடைகள் மாறிக்கிட்டே இருக்கு. பட் மிஸ் வாட்டை கண்டுபிடிக்கவே முடியல. அவங்களுக்காக மெனக்கெட மெனக்கெட ஒவ்வொருத்தரும் போட்டோல மாறிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் 2004 வருது. 2004லயும் பாத்தீங்கன்னா பேர பிள்ளைகளோட தான் இருந்துட்டு இருக்காரு சானு. அவரோட குடும்பம் தான் இது எல்லாமே. ஸோ இவங்களோட இருந்தாலுமே அவருக்குன்னு கிடைக்கவே இல்லை. இப்போ கடைசியா 100 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு 2024. இப்போவாவது அந்த 5 கலர் ஸ்டோன் மின்னுதா, அதுக்கப்புறம் ஏதாவது நடக்குதான்னு தெரியல. ஏன்னா அவருடைய மிஸ் வாட்டை தேடிட்டு தான் இவருடைய வாழ்க்கை போயிட்டே இருக்கு. ஒவ்வொரு வாட்டி அவர் பக்கத்துல இருக்கிறது வேற யாரும் கிடையாது, மகன், பேரம்பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதரா மாறிட்டாரு. அந்த கோவில் அங்கேயே இருக்கு, அந்த இடம் மாறவே இல்லை. 5 கல்லை வந்து இவங்க குடும்பமா பாதுகாத்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம கண்ணு முன்னாடி ஒரு தாத்தாவை கட்டுறாங்கல்ல, இந்த தாத்தாவுக்கே சான் வந்து தாத்தா தான். ஸோ என்ன நடக்குதுன்னா, கிராண்ட் ஃபாதர் இந்த வாட்டியாவது எங்க பாட்டியை நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் வரும்னு நான் நம்புறேன்னு சொல்லிட்டு பேராண்டி சொல்லிட்டு இருக்கேன். கிராண்ட் ஃபாதர் உங்களுக்காக நான் வெயிட் பண்றேன், கண்டிப்பா எல்லாமே சரியாயிரும், இங்க ரொம்ப குளிரா இருக்கு, நீங்க ஏதாவது ட்ரிங்க் குடிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு கொடுக்க, பேராண்டி நீ முதல்ல குடிடா அப்படின்னு சான் சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம இப்ப யாரோட என்ட்ரி, ஒரு குட்டி பொண்ணு வந்துட்டு இருக்கா. இந்த பாப்பா அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்துட்டு இருக்க. தாத்தா காலில் இந்த தாத்தா ஃபீல் பண்ணி விழுந்து அழுதுட்டு இருக்காரு. தாத்தா நான் வந்து உங்களை நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், நான் தான் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்ல ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த குட்டி பொண்ணுடைய என்ட்ரி. இவ பேரு ஜூ. கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதரை பத்தி இவ எப்பயுமே பயந்துட்டே இருப்பா. தாத்தா எப்படி இருக்கீங்க, இந்த வருஷமாவது நீங்க எங்க பாட்டியை கண்டுபிடிப்பீங்களான்னு தெரியலன்னு போது, தாத்தா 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 நீங்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க, உங்க ஸ்கின் ரொம்ப க்ளோவா இருக்கு அப்படின்ட்டு அந்த குழந்தைத்தனமா பேச, முதல்ல நீ இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாத, தாத்தா சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. தாத்தா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ட்ரெஸ் பண்றேன், முதல்ல எப்பயுமே விக்டிமை ஷேம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னுட்டு சானுக்கு ஒரு வலி வர ஆரம்பிக்குது. அந்த வலி அப்பதான் வந்து பிளாஷ்பேக்ல காட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நைட் நைட் அவனுக்கு வலி வந்துட்டு இருக்கோம். அந்த சமயத்துல அந்த குட்டி பொண்ணு சொல்லிட்டு இருப்பா, அதாவது தாத்தாவை நான் சின்ன வயசுல இருந்தே பாத்துட்டு இருக்கேன், ரொம்பவுமே கேரிங்கான பர்சன். அது மட்டும் இல்லாம ஒரு வாட்டி இவ என்ன பண்ணுவானா, தண்ணி பழத்தை எடுத்து சாப்பிட போவா. அப்ப என்ன நடக்கும்னா, சான் இருக்கான்றதை கவனிக்காம அவ திருட்டுத்தனமா சாப்பிட வரும்போது கத்தி இருக்குல்ல, அது கீழே விழுக போகுது, அவ காலில் விழுக போகும். உடனே தாத்தா அதை வேகமா புடிச்சிருவாரு. அதாவது சான் புடிச்சிருவான். புடிச்ச உடனே என்ன ஆகும்னா கை காயமாயிரும். அவ அழுதுகிட்டே இருப்பா. அழுகாத தாத்தா இருக்கேன் அப்படிலாம் சொல்லியிருப்பான் சான். அது எல்லாத்தையுமே ஜூ சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா. உலகத்திலே இவ்வளவு யூத்தான ஹாட்டான ஹேண்ட்ஸமான தாத்தா, அதுவும் கிரேட் கிராண்ட் ஃபாதர் யாருக்காவது கிடைக்குமா, நான் கொடுத்து வச்சவன் சொல்லிட்டு அந்த வாண்டு பேசிக்கிட்டு இருக்கா. பட் சான் சாகாத வரம்லாம் வாங்கல. அவனுக்கு வலி வேதனை இது எல்லாமே வரும். சின்ன காயம் ஏற்பட்டாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை ஆனாலும் சரி, அந்த வலியை தாங்கிக்க நைட்டு நைட் அவனுக்கு கஷ்டம் வந்துட்டு இருக்கும். உடம்பே அப்படியே வந்துட்டு பயங்கரமா நாக்கு பூச்சி எல்லாம் நட்டுக்கிட்ட மாதிரி, கை கால்லாம் போட்டு அப்படியே இழுக்கிற மாதிரி, ஷாக் அடிச்ச மாதிரி ஃபீல் ஆகும். இந்த வாழ்க்கை ரொம்ப கொடுமையானது, எப்படியாவது சீக்கிரம் நான் மிஸ் வாட்டை பாத்துடணும்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருப்பான். அவ்வளோ வேதனை அவனுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். அப்பதான் யாரையோ ஒருத்தரை காட்டிட்டு இருக்காங்க, செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. இது வேற யாரும் கிடையாது, சானோட இன்னொரு எள்ளு கொள்ளு கொள்ளு எள்ளு ஒரு பேரன் தான். அவன் பேரு டாவ் இவன் ஒரு யூடியூபரா இருக்கா, நிறைய விளாக் எடுக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருப்பான். இந்த ஹேண்ட்ஸம் மேன் இருக்கார் இல்லையா, இவர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சவர் அப்படின்ட்டு இவரை பத்தி சொல்ல வர எல்லா டேட்டாவையும் டெலீட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இங்க பாரு, என்னோட பர்சனல் விஷயம் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சா பெரிய பிரச்சனை வரும், புரிஞ்சுதா பேராண்டினோனே, புரியுது தாத்தா அப்படின்னு சொல்ல, இவன் வந்து ஆர்கியாலஜிஸ்ட் மாதிரி போல. இவங்க எல்லாருமே குடும்பமா சேர்ந்து அந்த 5 கோல்டன் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஸ்டோன் எப்ப மின்னுதோ அப்பதான் வந்து அந்த பாட்டியை இவங்களால கண்டுபிடிக்க முடியும். நிறைய ஆராய்ச்சிகள் இவங்க தாத்தாவுக்காகவே இந்த பையன் படிச்சு எப்படியெல்லாம் வந்து காலமாற்றம் வருது, அப்ப என்னென்னலாம் நடக்கும்ன்றதை இவங்க தேடிக்கிட்டே இருக்காங்க. இந்த கல் எப்ப மின்னுதோ, ஆனா பாக்குறதுக்கு ஒரே மாதிரிதான் இருக்குன்னுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் மின்னுச்சுன்னா பாட்டியை கண்டுபிடிச்சிடலான்றது உங்களுடைய நம்பிக்கை. பல வருஷமா நானும் பார்த்துட்டு இருக்கேன், நீங்களும் மின்னுங்கிறீங்க, ஆனா நீங்களும் யூத்தாவே இருக்கீங்க அப்படின்னும் போது உண்மையை சொல்லணும்னா என்னோட வலி அப்படின்றது பெருசு பேராண்டி, உங்களுக்கு புரியாதுன்னும் போது இந்த கல்லு மின்ன ஆரம்பிக்குது. அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து கண்டிப்பா பாட்டியை பாத்துருவாங்கன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே பிடிக்க முடியல, குடும்பமா சேர்ந்துட்டு என்ன பேசி வச்சிருக்காங்கன்னா கரெக்டா 10,000 அடி எடுத்து வைக்கணும். நல்லா காம்பஸ் எல்லாம் வச்சு பாத்துட்டு இருக்காங்க. அப்படி எடுத்து வச்சுட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா கிழக்கு திசையில அவங்களுக்கான ஒருத்தர் இருப்பாங்க. அந்த நபர் தான் வருங்காலம்னு சொல்லிட்டு இருக்க. 999,000 அப்படிதான் எடுத்துட்டு இருக்காங்களே தவிர 10,000வது அடி எடுத்தே வைக்கல. பட் வடக்கு பக்கம்னு சொன்னா கிழக்கு பக்கம் ஒரு அழகான பொண்ணு வந்துட்டு இருப்பா. அந்த பொண்ணை உடனே சான் தாத்தா காப்பாத்துவாரு. அப்ப இந்த பொண்ணு பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது what miss what தானே நீங்க அப்படின்னு, எப்படி உங்க பேர் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, ஆனா தாத்தாவுக்கு ஒரு ஃபீலுமே வரல. ஒருவேளை இவங்க அவங்கள இருக்காம இருப்பாங்களோன்ற மாதிரி இருக்கு. தாத்தா அந்த பிள்ளை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஏன் நான் அந்த பொண்ணா இருக்கக்கூடாதா அப்படிலாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த பையன் டாவு இருக்கான் இல்லையா, அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் போல அந்த புள்ள, அதனாலதான் அப்படி சொல்லியிருக்காங்க. தாத்தா ராங் டிசிஷன் எடுத்துடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் பண்றேன். தாத்தா இந்த ஆப்போசிட் சைட்ல நீங்க நடந்து போகணும், அப்போ உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்கும் அதுதான் சொல்லும் போதே கரெக்டா ஒரு பையன் வந்து மேல விழுவான். அவன் பேரு வி. இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா கிஸ் அடிச்சுக்கிறானுங்க. ரெட் கலர் துணி இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐ கான்டாக்டோட பாத்துட்டு இருக்காங்க. தாத்தாவுக்கும் ஃபீல் ஆகுது, இந்த பையனுக்கும் ஃபீல் ஆகுது. இடையில அவங்களோட பேராண்டி இருக்கார்ல இன்னொரு தாத்தா, அவர் உள்ள வந்துட்டு என்ன ஆச்சு சான் சொல்லுங்கன்னும் போது இப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துட்டு இருக்காங்க. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு தாத்தா, ஒருவேளை இதுதான் அதுவோன்னு போது பையன் எப்படியடா என் காதலன் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சான் தாத்தா கடுப்பாகிறாரு. அவர் இந்த இடத்த விட்டு ஓட குடும்பமா ஓடி போயிடுறானுங்க. தாத்தா தாத்தா புரிஞ்சுக்க தாத்தா அப்படின்னு போதே வி இங்க வாடா, உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நான் உனக்கு கூப்பிடுறேன்னு சொல்ல, இந்த பையன் ரொம்ப நல்ல பையன், பட் கேஸ்ல எல்லாம் மாட்டியிருக்காங்க. இதை சானால ஏத்துக்கவே முடியல. ஒரு பையன் தான் இவருக்கானவர்னு சொல்லும் போது குடும்பமே வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணாலுமே அவர் மனசுல கண்டிப்பா ஒரு பையனுக்கும் பையனுக்கும் காதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்பவும் போல அவருடைய பிரச்சனை அந்த 12 மணி ஆனோடனே உடம்புல வலி வரும் இல்லையா, அது எல்லாமே அவருக்கு தோணுது. சே என் வாழ்க்கையில மட்டும் ஏன்டா அப்படின்னு நடக்குது, ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தன் வந்து பையனா இருப்பானான்னு சொல்லிட்டு தாத்தா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இவங்க வழிபடக்கூடிய கோவில் இருக்கு இல்லையா, அதுல வந்து சாமி கிட்டே கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த குட்டி பையன் இருக்கான் இல்லையா வி, அவனும் வரான். எங்க என்ன ஞாபகம் இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ரெட் கலர் நாட்கதை சைனீஸ்ல எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு ஸ்வெட்டர் மாதிரி ஹேண்ட்பேக், அதுல நிறைய திங்ஸ் இருக்கும். அந்த திங்ஸை எடுக்கும் போதே யார் கையில ரெட் கலர் நாட்டு முடிக்கப்பட்டிருக்கோ நம்மளோட சேர்ந்து அவங்க தான் நமக்கானவங்கன்னு சொல்லிட்டு சைனீஸ் கல்ச்சர் இருக்கு. வியோட பேக் பிஞ்சு இப்போ உங்க ரெண்டு பேர் கையிலயும் ரெட் கலர் நாட்டா முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் பார்த்து டாவ் சொல்லுவான், தாத்தா இவன் தான் உனக்கானவன் நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம ரெட் கலர் நாட்டு உங்க கையில தானே வந்திருக்கு, ஏன் வந்து இயற்கை பொய் சொல்லாம இருக்கும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி அந்த நாட்டு வரும்போது சேர்த்து மொத்தத்துக்கு அந்த தாத்தா அவருடைய என்கேஜ்மெண்ட் ரிங் இருக்கு இல்லையா, அதையும் சேர்ந்து உருவிட்டு வந்திருப்பாரு. அந்த ரிங்கை இந்த பையன் அவன் கையிலேயே போட்டுக்குவான். போட்டா இது நல்லா இருக்கே நமக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னடா திருட்டு கொட்டா இருப்பியான் போல, இதை பார்த்தா காதல் மாதிரி தெரியல, ஒரு களவாணித்தனம் மாதிரி தோணுது. அப்புறம் என்ன ஆயிரும்னா, தாத்தா இப்ப அவரோட ரிங்கு காணாம போயிருச்சுன்றனால ஜூ குட்டி இருக்கா இல்லையா, அவளை கூட்டிட்டு இந்த பையன்ட்ட போயிட்டு ரிங்கு ஆட்டையை போட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. நீ எதுக்கு முதல்ல இப்படி வர, என் கூட சேர்ந்து என்ன கிறுக்கு வேலையா பார்த்துருக்கேன்னு தாத்தா திட்டிட்டு வர, இந்த ஜூ பொண்ணு பேசாம இருங்க தாத்தா அப்படின்ட்டு அவ ஓடி போயிருவா. இங்க பாத்தீங்கன்னா சரி நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டு வரணும்னு போது இவனுக்கு பழைய மெமரிஸ்லாம் வருது. What ma'am சின்ன வயசுல இப்படிதான் அந்த ஆரஞ்சு பழம் இருக்கு இல்லையா, அதை உரிச்சிட்டு காது கிட்ட வச்சு கியூட்டா பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் வியும் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். இது பாக்குறதுக்கு அவர் கண்ணுக்கு ரொம்ப கியூட்டா தான் தெரியுது. அப்படியே தூரத்துல இருந்து ரசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்ப சான பாத்துற, எங்க எங்க இந்தாங்க நம்ம மறுபடியும் மீட் பண்ணிருக்கோமா, பரவாயில்லையே என்ன நினைச்சிட்டு இருந்தீங்களான்னு போது இதை நான் முதல்ல ஃபினிஷ் பண்றேன், மரியாதையா என் ரிங்கு உங்ககிட்ட போயிருக்கு, அந்த ரிங்கை எப்ப குடுப்பியா குடுக்க மாட்டியான்னு போது, ஆமாங்க நான் உங்க ஞாபகார்த்தமா நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னு நினைச்சேன்ட்டு அந்த வி பேசிட்டு இருக்கான். இல்ல அந்த ரிங் எனக்கு வேணும் அப்படின்ட்டு சான் டெரரா பேசுவான். சரி ஓகேங்க என் ரூம்ல தான் இருக்கு நான் எடுத்து கொடுக்குறேன்னு கியூட்டா வி சொல்லிட்டு இருப்பான். ரெண்டு பேருமே வியோட ரூமுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. வியோட ரூமுக்கு போகும்போது அந்த இடத்துல ஷூவெல்லாம் கழட்டி வச்சுட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போறதை அப்படியே பாத்துக்கிட்டே வராங்க. சானுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா ஆர்கனைஸ்டா அந்த பையன் வச்சிருக்கான்ற மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரம் உட்காருங்க நான் உங்களோட ரிங்கை தேடி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து தேடிக்கிட்டே இருக்கா அந்த we. Okay okay உன் பேர் என்ன, உன் ஃபேமிலி நேம் என்ன அப்படின்னு டீடைல்ஸ் கேட்கலாம்னு நினைச்சா அது சரியாவே இல்லைன்னு தோணும் போல. அப்போன்னு பார்த்துட்டு இவன் என்ன பண்ணுவானா, வேகமா நான் உங்க ரிங்கை எடுத்து தரேன்னு சொல்லிட்டு பேண்ட்டை கவுப்பான். ரிங்கு கீழே விழுந்துருது. இப்ப அடியில எங்க போயிருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே எலி வருமா வராதான்னு தேடிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் கை வேற பிடிச்சிக்கிறானுங்க அந்த ரிங்கை எடுக்கும்போது. ஓகே ஓகேங்க நீங்க எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு எடுக்க, ஓகே ஓகே என் வேலை முடிஞ்சிச்சு, அந்த ரிங்கை நீ எனக்கே கொடுத்துருன்னோனே நான் உங்களுக்கு போட்டு விடவானுவான். இல்ல நீ ஒன்றும் பண்ண வேணான்ட்டு சான் கிளம்பி போக வீக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல, இந்த அட்டென்ஷன் ரொம்ப தான் இருக்கு. அதே மாதிரி தாத்தாவுக்கும் இவனை பார்க்கும்போது ஒரு ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகுது அவன் கையை தொடும்போது, அவன் குறும்புத்தனமா பண்ணும்போது. என்னடா இத்தனை வருஷம் 100 வருஷம் வெயிட் பண்ணதுக்கு இப்படிதான் நடக்கணுமா, என்னை வச்சு இந்த கடவுள் ஜோக் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு தாத்தா கடுப்பாயிட்டு இருக்க. அப்ப டாவு இருக்கான் இல்லையா, தாத்தா காதல் அப்படின்றது எல்லாத்துக்குமே பொதுவானதுதான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாள் நீங்க வெயிட் பண்ணது ஒருவேளை பொண்ணுக்காகன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது தப்பு, அது பையனா கூட இருக்கலாம், கடவுள் என்ன வேணாலும் மாத்தி படைக்கலாம். ஏன்னா வந்து ட்வின்ஸ்ன்னு இருப்பாங்க. ஒருவேளை ஒரு வீட்டுல 2 பேர் பிறந்தாங்கன்னா 2 பேருக்குமே ஒரே தலையெழுத்து தான் எழுதப்பட்டிருக்கும். ஸோ இவன் வந்து வாட் மேமோட ட்வின்ஸா கூட இருக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த டாபிக்கை டாய் வந்து ரொம்பவுமே ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருப்பான். இங்கே அதெல்லாம் இல்லைங்க, வியோட மனசுல அவன் குளிக்கும் போது, நிற்கும் போது, உட்காரும் போது, நடக்கும் போதுன்ட்டு கரெக்டா பொத்துன்னு தொபுக்கடியேன்னு சாண்ட் மேல விழுந்தான் இல்லையா, அதுதான் ஞாபகம் வந்திருக்கு. சாண்ட் ரொம்பவுமே கன்ஃபியூஸ்டா இருக்கான். அந்த பையனும் நம்மளும் எதுக்குடா ஒன்னா பாத்துக்கிட்டோம், கடவுள் ஏன்டா இப்படி ஆப்பு வச்சுக்கிட்டாருன்னு குளிச்சுக்கிட்டே அவன் யோசிக்க, இவர் படுத்துக்கிட்டே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கையை பிடிச்ச மூமெண்ட்ஸ் இதெல்லாம் சாண்ட் மனசுக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இது சரியா சரியில்லையா, நம்ம பண்றது தப்பா என்னன்ட்டுன்னு பயங்கரமான கன்ஃபியூஷன் மோடுக்குள்ள போயிட்டே இருக்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, அந்த பையன் வீ இருக்கான் இல்லையா, அவனை பார்த்து இவர் ஒரு கேள்வி கேட்கலான்னு வந்திருப்பாரு. நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணுப்பா அப்படின்ட்டுன்னு. என்ன கேட்பாங்கன்னா, உனக்கு ட்வின்ஸ் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இவன் நான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன் போது இல்ல கண்டிப்பா எனக்கு ட்வின்ஸ் எல்லாம் இல்லைன்னு சொன்னோடனே வேகமா வீ இருக்கான் இல்லையா, பேக்ல ஹக் பண்ணிட்டு என்ன மன்னிச்சிருங்க, என்னன்னு தெரியல, உங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, உங்களை விட்டு கொடுக்கணும்னு மனசே வரல, அதனாலதான் அப்படி பிஹேவ் பண்றேன், தயவு செஞ்சு அந்த ரிங்குன்னு தெரியல ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கு, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன், ஏதோ ரொம்ப நாள் பரிச்சயப்பட்ட மாதிரி ரொம்ப நாள் பழக்கப்பட்ட மாதிரி நீங்க எங்க கண்ணுக்கு தெரியுறீங்கன்னு சொல்லிட்டு இமோஷனலா பேச இது எல்லாத்தையுமே what ma'am பேசுற மாதிரியே ஞாபகம் வருது இவனுக்கு. சான் என்ன நினைச்சிட்டு இருக்கானே தெரியல, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி கிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த கிஸ் பண்ற மொமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சான் யோசிச்சுட்டு இருக்கா, என்னடா நடக்குது நம்ம வாழ்க்கையில, வித்தியாசமா இருக்கேன்ட்டுன்னு ரெண்டு பேரும் ரொமான்ஸும் பண்ணிக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கு. ஆனா இது எல்லாமே உண்மையா நடக்குதான்னு கேட்டீங்கன்னா இது எல்லாமே கனவு. சோ இந்த வித்தியாசமான கனவு ஏன் தான் தாத்தாக்கு வந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா கனவு கூட இப்படிதான் வரணுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு விஷயம் புரிய வருது, இது சரியில்லை, இவ்வளோ வருஷத்துல நமக்கு இப்படி கனவே வரலையேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இருக்கானே அவனோட பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி நான் உன்கிட்ட எல்லா விஷயமும் ஷேர் பண்ணுவேன், அப்ப இந்த விஷயமும் சொல்லலாம். நான் வந்து சான் ஒரு பையனை சந்திச்சேன், அவன் பாக்குறதுக்கு பூமர் மாமா மாதிரி இருக்கான், பட் ஹேண்ட்ஸம், என்னன்னு தெரியல, அவன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவனை நான் மிஸ் பண்றேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த பையன் எனக்கு ட்வின்ஸ் இருக்கான்னு கேட்டான், என் பேர் என்னன்னு கேட்டான். இதெல்லாம் கேட்ட உடனே என்கிட்ட ரொம்ப அட்டாச் ஆக ட்ரை பண்ணா, ஏன்னே புரியல அப்படின்னு சொல்லிட்டு வி பேசிக்கிட்டு இருக்கான். இதுக்கு ஏதோ உண்மையிலே ஒரு ரீசன் இருக்கும் போல. அதே மாதிரி இங்க காட்டிக்கிட்டு இருக்காங்க, கோவில்ல வந்து சாமி கிட்ட ஏதாவது டவுட் கேட்கணுன்றதுக்காக டாய் இருக்கான் இல்லையா, அவனை பார்த்து சைகையில தாத்தா ஏ டாய் அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்காரு. எதுக்கு இந்த மனுஷன் எப்படிலாம் நம்மளை கூப்பிடுறாருன்னே, என்ன தாத்தா ஏன் தாத்தா இப்படிலாம் கூப்பிட்றான்னு போது, எனக்கு ஒரு கனவு நைட்டு வந்துச்சுடா. என்ன கனவு தாத்தா அப்படின்னோடனே, இல்லடா அந்த பையன் இருக்கான் இல்லையா வி, அவனும் நானும் ரொமான்ஸ் பண்ற மாதிரி எல்லாம் கனவு வந்துச்சுடா அப்படின்னோடனே மெதுவா சொல்லும்போது தாத்தா அப்படியா, அப்போ ஒன்றும் இல்லை, இது டாக்டருக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான், அது சாதாரணமான விஷயம், நீ இதை பெருசா எடுத்துக்கணும்லாம் அவசியம் இல்லை அப்படின்னும் போது ஓ அப்படின்ட்டு கனவோட டெப்த்து சொன்னோடனே ஜூ ஒரு கல்ல வர, தாத்தா நீ ஏதோ ரகசியம் பேசிட்டு இருந்தா என்ன அப்படின்னு கேட்டு வந்திருப்பா. அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, நீ குழந்தை போ வேலையை பாரு அப்படின்னோடனே தாத்தாவுக்கு ஏதோ தப்பா கேட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூ போயிடுறா. இது ஒன்றும் ஆப்வியஸ் தான், உங்களுக்கு அவனை பிடிச்சிருக்கு இல்லையா, ஒருவேளை அந்த பையன் வார்டா இருந்தா என்ன பண்றது சொல்ல முடியாது, நம்ம வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கலாம். சோ நீங்க மீட் பண்ணது ரைட் பர்சனா கூட இருக்கலாம், அதனால தானே உங்களோட பிசிக்கல் இந்த மாதிரி சேஞ்ச் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி காட்டிட்டு இருக்காங்க. பி அவனோட பாட்டியை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பான் போல. பட் பாட்டி காணவே காணாங்க. பாட்டி எங்க எங்கன்னும் போது பாட்டி செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாம ஒரு அம்மா பக்கத்துல இருந்துட்டு கத்துது. அப்ப மாலை பூ இதெல்லாம் இருக்கு. அவன் அந்த தலகாணியை கட்டி பிடிச்சிட்டு அழுதுகிட்டே இருக்கான். ஒருவேளை அந்த அம்மா உண்மையிலே இறந்துச்சான் போது ஏன்டா அழுகுற அப்படின்னு கேட்டோன்னே, பாட்டி இல்ல பாட்டி நீ செத்துட்டேன்னு பக்கத்துல இருக்க அம்மா சொல்லிச்சு அப்படின்னு அந்த அம்மா தெரியாம சொல்லியிருக்கோம். ஓகே பாட்டி நான் உனக்காக ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், நான் வந்து வேற இடம் போக போறேன் பாட்டி, நம்ம இனிமே ஒழுங்கா இருக்கலாம், நீ உடம்ப பாத்துக்கோன்னு சொல்லிட்டு பேராண்டியும் பாட்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, நம்ம பெரிய ஆட்கள், ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சிவா இருக்கணும்னு அந்த பாட்டி வந்து கொஞ்சம் கிளாஸ் ஓரியன்டா பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ டெத்துன்றது முக்கியமே கிடையாது, அதை பார்த்து பயப்படணும்னு அவசியமே கிடையாது, நம்ம லக்ஸுரி லைஃப் வாழணும் அப்படின்ற ஐடியாலாம் அந்த பாட்டி கொடுத்துட்டு இருக்கு. இவங்க ஒரு காலத்துல தின்னு கெட்டு வாழ்ந்து கெட்டு ஆண்டு கெட்ட குடும்பம் போல, அதனாலதான் அந்த மாதிரி ஐடியாலாம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்டை பத்தி என்ன நினைக்கிறேன்னு மறுபடியும் இவன் பாட்டிக்கிட்ட கேட்பான். அதுக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன், உனக்கு பிடிச்சவங்களை பாக்குறது, பார்த்து ரசிக்கிறது, வந்த உடனே காதல் வரதெல்லாம் சகஜமான விஷயம் தான். இந்த வாழைப்பழம் சாப்பிடு பாட்டின்னு சொன்னோடனே தான் நான் உன் தாத்தா இருக்கான்ல தாத்தா, அந்த மனுஷனையும் அப்படித்தான் காதலிச்சேன் அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. சரி நம்ம ஆளை நம்ம இங்கே தானே பார்த்திருப்போம் அப்படின்ட்டு திருப்பி சேனை பாக்குறதுக்காக அந்த கோயிலுக்கு வர, எங்க இந்தாங்க என்ன நீங்க மிஸ் பண்ணீங்களாங்க, நான் வந்து சொல்றேன், நீங்க போட்டிருக்க ட்ரெஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்குன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. போடா அப்படின்னு விரட்டும் போது ரெண்டு பேருமே ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து கிஸ் பண்ணிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் டாய் பாக்குறான். தாத்தாவுக்கு ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கு, பிசிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்கு போலன்னு வம்பிழுத்துட்டு இருக்கான். ஓ கிஸ் அடிச்சுக்கிட்டோமே ரெண்டு பேரும் அப்படின்ட்டு தாத்தா ரொம்ப கில்ட்டா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன தாத்தா எல்லாம் நல்லா போதான்னு பேராண்டி கேட்க, ஏய் சும்மாறா அப்படின்னோடனே அவனோட டேட் ஆஃப் பர்த் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்குவோம், தெரிஞ்சுக்கிட்டாலே எல்லா ப்ராப்ளமும் சார்ட் அவுட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இது எப்படா நான் ஒருத்தன்ட்ட போய் கேட்க அப்படின்னு ஒரு டவுட் வேற வருது. சரின்ட்டு தாத்தாவுக்கு வர கன்ஃபியூஷன் நியாயம் தானே, அதாவது சானுக்கு வர கன்ஃபியூஷன், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படியாவது தெரிஞ்சுக்குவோன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது புரிய வருது டாய்க்கு தாத்தாவுக்கு இந்த பையனை பிடிச்சிருக்குன்னு. அப்ப ஃபேமிலியா சேர்ந்து எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. சான் சொல்லுவான், நம்ம எப்படியாவது வி பயலோட அந்த டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கண்டுபிடிக்கணும் போது ஜூ சொல்லுவா, அதெல்லாம் நடக்காது தாத்தா, இது கூட உன்னால முடியாதா அப்படின்னு கேட்பாரா. திருப்பி அவர் ரிப்ளை பண்ணுவா, அப்படின்னா நீயே போய் கண்டுபிடி தாத்தான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பேச்சு வாக்குல அவ உளறிவா, என்ன வியோட நீங்க மேட்டர் பண்ண மாதிரி கனவு வந்திருக்கு, அப்ப அவன் தானே உங்களுக்கு கனவன் அப்படின்னு கேட்டுருவா. இதை கேட்ட உடனே யாரும் காலிங் பெல் அடிக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம கூப்பிட்டது யாருன்னா உங்களுடைய பேரன்களில் இன்னொருத்தன். இந்த பையனும் வந்துட்டு, தாத்தா நீ எப்படி இருக்க, நீ கேட்டிருந்த இல்லையா வியை பத்தின எல்லா விஷயமும், நான் உனக்காக டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அவன் டேட்டாஸ்லாம் கொடுக்க வந்திருப்பான். இந்த பையனை உங்க ஃபேமிலியில இருக்க யாருக்குமே பிடிக்காது போல. அப்ப பாத்தீங்கன்னா உண்மையிலே வி என்னன்னா கேஸ்ல எல்லாம் மாட்டிருக்கக்கூடிய ஒரு ஆள் போல. ஸோ அவனை பத்தி நம்ம இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து what ma'am வந்து ரொம்பவுமே நல்லவங்க, அவங்க இவங்களா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மொட்டை மாடிக்கு போறான். இவனுக்கு எப்பயும் போல அந்த வலி வருது. அரை நிலா வந்துச்சுனாலே இவன் கை காலெல்லாம் வலிச்சு துடிக்க ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாம இவன் குட்டி பையனா மாறுறதுக்கான ஒரு விஷயமும் நடக்கும். இது இவனுக்கு வரமா சாபமான்னு தெரியல. எப்ப வாட்டை மீட் பண்ணி அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு அவங்களோட நார்மல் வாழ்க்கை வாழ்றானோ அது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் வரிசையா நடந்துகிட்டே இருக்கும். ஒரு முழு பிறப்பு குட்டி பையனா மாறிடுவான். குட்டி பையனா மாறது மட்டும் இல்ல, இது எப்பயுமே ஆப்வியஸா நடக்கிறதான் போல. அதனால குட்டி பையனா மாறினதுக்கு அப்புறமா அந்த குட்டீஸ்க்கெல்லாம் போடுற ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அதை வேகமா போட்டுட்டு வந்துட்டு வெளியில ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பான். சரி ஓகே நாமளே வீக்கிட்ட போயிட்டு நம்ம டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு போது வீ இருக்கான் இல்லையா, யாருக்கோ பயந்துட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கான். அப்ப இவனை பார்த்து கேட்பாங்க அந்த குட்டி பையன் கிட்ட, குட்டி பையனா இருக்க சான் கிட்ட, இங்க யாராவது பையனை பாத்தியான்னு, யாராவது குதிச்சு போனாங்களான்னு போது இல்லைன்றவாங்க. அப்போ உடனே thanks தம்பி, எனக்கு நீ உதவி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும்போது இதுதான் உங்களோட வாலெட்டுன்னு சொல்லும்போது இவன் திருட்டு வேலை பார்த்துட்டு தான் அந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கான். அவங்க மொத்தம் உங்க பாட்டி இதை சொல்லி கொடுத்தாங்களா இல்லைன்னா பணத்துக்காக இதெல்லாம் பண்றாங்களான்னு தெரியல. இந்தாங்க உங்க பர்ஸ் நான் கொடுக்க வந்திருக்கேன், இது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொன்னோடனே இந்த குட்டி பையனை தூக்கிட்டு இவனும் ஓடிக்கிட்டே இருக்கான். அவங்க மொத்தம் அவன் நிறைய திருடுவான் போல, அதனாலதான் இது எல்லாமே நடக்குது. பயங்கரமா அடி வாங்கி முத்திட்டு இருக்க வேகமா அந்த குட்டி பையன் இருக்கான் இல்லையா, ஹெல்ப் பண்ணி அவங்களெல்லாம் விரட்டி விட்டுறான். விரட்டி விட்டோனே தேங்க்ஸ்டா தம்பி, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணியா அப்படின்னும் போது ஓகே ஓகேன்ட்டுன்னு அவனுக்கு சானிடைசர் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்க உன் நெஞ்சில மிதிச்சிட்டாங்களான்னு போது அது அவங்க இல்லை நீ தான் அப்படின்னோடனே சாரி தம்பி நான் தெரியாம மிதிச்சிட்டேன் அப்படின்னு. ஓகே ஓகே நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கவா, நான் வந்து உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்பேன் அங்கிள், நீங்க பதில் சொல்லுவீங்களான்ட்டு, உங்க பேரு உங்க டேட் ஆஃப் பர்த் அதெல்லாம் சொல்லுங்க, நீங்க எப்ப பிறந்தீங்கன்ற டைமிங், எந்த இடத்துல பிறந்தீங்க அப்படின்றதெல்லாம் எழுதி கொடுங்கன்னு கேட்க, இதெல்லாம் எதுக்கு ராஜா உனக்கு அப்படின்னு திருப்பி கேட்ட உடனே, இல்ல அங்கிள் எனக்கு தேவைப்படுது, நான் யாரை பார்த்தாலும் இதெல்லாம் கேட்பேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பையன் இதெல்லாம் வாங்கிட்டு போயிடுவான்.
வி என்னன்னா தன்னைத்தானே பெரிய செலிபிரிட்டின்னு நினைச்சிட்டு, நான் நீ கேட்ட அட்ரஸ், டேட் ஆஃப் பர்த், என் பேர் மட்டும் இல்லாமல் என் ஆட்டோகிராஃபும் போட்டு தரேன், ஃபியூச்சர்ல நான் பெரிய செலிபிரிட்டி ஆயிட்டேன்னா உனக்கு இந்த மாதிரி ஒரு அங்கிளை நான் பார்த்தேன்னு சொல்றதுக்கு சந்தோஷமா இருக்கும்ட்டு எழுதி கொடுக்க ஆமாம்மா சொன்னாங்கன்ட்டு கடுப்பா சான் கிளம்பி போறான். அது மட்டும் இல்லாம வி என்னடா நம்ம பொழப்பு இப்படி இருக்கே, காசுக்காக எப்படியெல்லாம் எல்லார்ட்டையும் அடி வாங்கிட்டு இருக்கோமேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்க குட்டி பையனா எல்லா ட்ரெஸ்ஸையும் கழட்டி போட்டு நிம்மதியா தூங்குறான். என்னன்னா அந்த குட்டி பையனோட மனசுக்குள்ள இதுக்காக நம்ம வியை பார்த்தா அவன் திருடன்னு சொல்றாங்க, இது சரியா அப்படின்னு யோசிக்கும் போது நாம எப்படி நம்மளோட வாட் கூட இருந்தோமோ அதே மாதிரி இவனோட இருக்க மெமரிஸுமே இருக்கே, என்னதான் எனக்கு கடவுள் பண்ணணும்னு நினைக்கிறாரு ஒண்ணுமே புரியலன்னு புலம்பிட்டு இருக்கான். காலையில விடியும் போது ட்ரெஸ்ஸே இல்லாம தான், அந்த குழந்தையா இருக்கப்ப ட்ரெஸ் இல்லாம தானே படுத்திருப்பான், அதே மாதிரி எந்திரிக்கிறான். எந்திரிச்ச உடனே தான் ஒரே யோசனையா வருது, இது சரியா தப்பா, இந்த டேட்டாஸ் எல்லாமே கனெக்டா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டாவ் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இந்த டேட்டாஸை வச்சு நம்ம ஏதாவது பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பா நல்லபடியா ஏதாவது ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அவனோட பர்த் டேட்டு, அவனை பத்தின டீடைல்ஸ் எல்லாத்தையும் வச்சு கெஸ் பண்ணிட்டு இருக்காங்க குடும்பமா சேர்ந்து. எப்படியாவது இவன் எந்த மாதிரி குடும்பத்தை சேர்ந்தவன், இவன் பாட்டி யாரு, தாத்தா யாரு, இவனோட லைஃப் ஸ்டைல் என்ன அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது 100 வருஷமா நான் உழைச்சிருக்கேன்டா, எப்படியாவது என் காதல எனக்கு சேர்த்து வச்சிருங்கன்னு சொல்லிட்டு சான் புலம்பிக்கிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாம இப்ப மறுபடியும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வர, ஹே எப்படி இருக்கீங்க சான் அப்படின்ட்டு மறுபடியும் ஈ பல்ல காட்டிட்டே வந்துட்டு இருக்க ஒரு கதவை திறந்து தனியா ஒரு இடத்துக்கு கூட்டு போறாங்க. எதுக்காக இங்க அவனை கூட்டிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எங்க ஏதாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்க போறோமா, பழக போறோமா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா, ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீ கேட்டுக்கிட்டே இருக்கான். எல்லாத்தையும் நான் உனக்கு காட்டுறேன், உனக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு லாக்கர் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணிட்டு அந்த கோயில் சம்பந்தமான பிளேஸ் அதெல்லாம் காட்டிட்டு இருக்க. இங்க ஏதாவது உனக்கு மெமரிஸ் இருக்கா, ஏதாவது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டே இருக்காங்க. இல்லைங்க எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் வரலன்னு சொல்ல, அது மட்டும் இல்லாம இந்த இடத்த தொடும்போது உனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு கேட்கும்போது உங்களை பார்க்கும்போது தாங்க எனக்கு ஃபீல் ஆகுதுன்ற ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்க. நீயும் நானும் ஒன்னா இருந்த மெமரிஸ்ல ஏதாவது ஞாபகம் வருதான்னு சொல்லிட்டு சானும் ஒரு வேளை இவன் வந்து வாட்டா இருந்தா கரெக்டா இருக்குமே, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், 100 வருஷமா என் வாழ்க்கையில இருந்திருக்கா ஒருத்தி அப்படின்ற மாதிரி ஒரு கதை மாதிரி, அதாவது இவனுக்கு நடந்த மாதிரியும் சொல்லாம வேற ஒருத்தருக்கு நடந்த கதை மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அந்த பொண்ணுக்காக இப்ப வரைக்கும் அந்த பையன் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு சொல்லும்போது பீ இருக்கான்ல அவனுக்கு இது பிடிக்கவே இல்லை. ஏன்னா 100 வருஷம்ன்றது சாதாரணமானது இல்லை, அப்ப நான் காதலுக்காக பண்ண விஷயம் இது. அப்ப ரெண்டு பேரும் ரிங் போட்டுக்கிட்டாங்க, அந்த பொண்ணு இறந்து போயிட்டா. அந்த பொண்ணு இறந்தவளை நினைச்சு இப்ப வரைக்கும் அந்த பையன் வாடிக்கிட்டு இருக்கான், வந்துட்டு இருக்கான் போது வி வாய வச்சுட்டு சும்மா இல்ல. எங்க நல்லா யோசிச்சு பாருங்க, 10 வருஷம் இல்லைன்னா 5 வருஷத்துலயே லவ் பிரேக்கப் ஆயிட்டு போயிட்டு இருக்கு, டைவர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிட்டு. 100 வருஷம் லவ்வுக்காக யாராவது ஒருத்தர் வெயிட் பண்ணுவாங்களா? அதுக்கு முன்னாடி யாரையுமே பிடிக்கவே இல்லையா? இது எல்லாமே போங்கு, நீங்க இதெல்லாம் நம்பாதீங்க, உங்களை யாரோ ஏமாத்திட்டு இருக்காங்க, 10 வருஷத்துக்கு மேலேயே ஒருத்தனால இருக்க முடியாதுங்க, இது ஒரு மொக்க கதைன்னு சொன்னோடனே சானுக்கு கடுப்பாயிருது. முதல்ல இந்த இடத்த விட்டு போறேன்னு சொல்லிட்டு போகும்போது யாரோ ஒருத்தர் ஸ்பை மாதிரி வந்துட்டு அடிக்க வந்துடுறான் விய, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்ட்டு சான் பின்னாடி ஒளிய சான் பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருக்கா. ஹியா ஹூ ஹா ஹூவா உஹா உஹான்னு அடிச்சுக்கிட்டே இருக்க ஃபைட்டு முடிஞ்சிருது. வி என்ன நினைச்சிடறானா, யாராவது திருடன் ஒருத்தன் தான் வந்து இவனை அடிக்க வந்திருப்பான்ட்டுன்னு. ஆனா அதெல்லாம் இல்ல, அவங்க எனக்காக அடிக்க வந்தாங்க, மன்னிச்சிரு, இனிமே இப்பெல்லாம் நடக்காது, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்க வேணாம்னு சான் அந்த இடத்த விட்டு போயிடறான். அவனுக்கு பயங்கரமா கத்தி குத்தெல்லாம் பட்டிருக்கும் போல, அதை நினைச்சு அவன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனுக்காக கத்தி குத்தெல்லாம் வாங்கணும், இவன் அந்த அளவுக்கு வருத்தல போல அப்படின்னு போது அவனை யாரோ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது காட்டிட்டு இருக்காங்க. மறுபடியும் எப்பவும் போல சட்டையை கழட்டிட்டு இவன் படுப்பான். கையில வந்து அந்த கரண்ட் பாஸ் ஆகும், பாஸ் ஆகும்போது அந்த புண்ணெல்லாம் ஆறிடும். இது ஆஸ் யூஸ்வலா நடக்கிறதான். அப்படி நடந்துட்டு இருக்கும்போது இவனை ஃபுல்லா யாரோ மானிட்டர் பண்றது இவனுக்கே தெரிய வருது.
அப்போ அவன் சொன்ன விஷயங்கள்லாம் மைண்ட்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. வி என்ன சொல்லியிருப்பான், 10 வருஷமே யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க, குறிப்பா 5 வருஷத்துலயே பிரேக்கப் பண்ணிடுவாங்க, டிவோர்ஸ்லாம் ஆயிரும்னு சொன்ன விஷயம்லாம் அவன் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அப்ப அந்த ரத்தம் வந்த சட்டை இருக்கு இல்லையா, அதை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவங்களோட பேத்தி ஒருத்தவங்க வந்து பேசுவாங்க, இங்க பாருங்க எனக்கு தெரிஞ்சு அவன் வீயா இருக்க முடியாது, அவன் என்ன சொன்னான்னா உண்மையான விஷயம், அவனுக்கு என்ன பிடிக்கல, அவனுக்கு என்ன ஞாபகமே இல்லைன்னு சொல்லிட்டு பேத்திக்கிட்ட சொல்லும்போது அந்தம்மா சொல்லுவாங்க, இல்ல இல்ல பொறுமையா ஞாபகம் வரல இல்லையா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதானே, நீங்க ஞாபகப்படுத்த ட்ரை பண்ணுங்கன்ட்டு போயிருவாங்க. இப்ப நான் என்ன தாண்டா பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல, நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் இன்னொரு பேராண்டி இருக்கான் இல்லையா, டிடெக்டிவ் பேராண்டியை பாக்குறதுக்காக சான் போயிருப்பான். என்ன நடந்துச்சு சொல்லுங்க தாத்தா அப்படின்னும் போது, இல்ல அவனோட பேரண்ட்ஸ் நீங்க எல்லாமே சொல்றீங்கடா, பட் என்ன பிரச்சனைனா வாட் இப்படிப்பட்டவங்க கிடையாது, அவங்க திருட மாட்டாங்க, பட் இவன் திருடுறான், அவங்க வந்து உண்மையா இருப்பாங்க, பல வருஷம் ஆனாலும் வெயிட் பண்ணக்கூடிய ஒரு நபர், இவன் அப்படி இல்லையே, எனக்கு லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்ல நம்பிக்கை இருக்கு, பட் அந்த பையனுக்கு நம்பிக்கை இல்ல, ஒருவேளை நான் எதிர்பார்க்கிற வி இவனா இருப்பானான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அதுக்கப்புறமா இங்க காட்டிட்டு இருக்காங்க வீக்குனா அவர் திட்டினதெல்லாம் மைண்ட்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அவன் சூப்பர் மார்க்கெட்ல வேலையே சரியா ப்ராப்பரா பார்க்க முடியல. ஏன்னா ஒருவேளை காதல்னு ஒண்ணு அப்படியும் இருக்குமா, இவரை மாதிரி 100 வருஷம் வெயிட் பண்றது இந்த மாதிரி கதைகள்லாம் நம்புற மாதிரி இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்க. டாவ் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்றான்னா, என் ஃபேமிலி மெம்பர் பண்பான சாண்ட் இருக்கார் இல்லையா, அவர் அங்கதான் இருக்காரு, நீ வா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுவாரு, நீ பார்த்தா சந்தோஷப்படுவாருலாம் சொல்லிட்டு டாவ் கூப்பிட்டு இருக்கான். பட் என்ன பெரிய பிரச்சனைனா, ஏன்டா நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள உங்களை மாதிரி இருக்க பையனையே வந்து மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு போது, டே மச்சான் அதெல்லாம் அப்படிதான்டா, ஏதோ உங்க குடும்பத்துக்குள்ள ரகசியம் இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க என்ன நடக்குதுன்னா, சானோட ஃபேமிலியே அவங்களுடைய கோயில் இருக்கு இல்லையா, அதுக்காக ஏதோ நன்கொடை கொடுக்கறது, அன்னதானம் போடுறதுக்காக நிறைய திங்ஸ் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றையும் அடிக்க அரேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்க சானும் கிளம்பி வந்துட்டே இருக்கான். அவன் மனசுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்குன்னா, நம்ம குடும்பத்துக்காக எதுவுமே பண்ணலையே, காதலுக்காக இவ்வளவு பண்ணிட்டோமேன்ற மாதிரி இருக்கு. ஆக மொத்தம் இவங்க அன்னதானம் தான் எல்லாருக்கும் போட்டுட்டு இருக்காங்க. அன்னதானம் போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் தாத்தாவுக்கு அந்த பாட்டிமா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்படி அன்னதானம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபுட்டு பாதிக்கு மேல காலி ஆகுற மாதிரி இருக்கு. பாதி ஃபுட்டை வைக்கல போல, நம்ம எடுத்துட்டு வரல, இப்ப என்ன பண்றது, நம்ம போய் எடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு தாத்தாவும் ஜூவும் கிளம்பி போறாங்க. அவங்க கிளம்பி போற சமயத்துல வீடு ஓப்பனா இருக்க மாதிரி தெரியுது. இங்க யாரோ உள்ள ஆட்கள் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. பார்த்தோன்னா யாரோ கிளம்பி ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஜூ ஓடு, இந்த இடத்துல நம்ம இருக்க வேணாம்னு சொல்லிட்டு கால் பண்ணுவாங்க. கால் பண்றதுக்குள்ளாட்டி ஆட்கள் வர தாத்தாவும் பேத்தி ஓடிட்டு இருக்காங்க. அவங்கள அடிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. 5 ஸ்டார் கோல்டு இருக்கு இல்லையா, அந்த கல்லை கூடு, 5 ஸ்டார் கல்லை கூடு, 5 ஸ்டார் கல்லை கூடு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த கல்லெல்லாம் எனக்கு தெரியாது, போங்க போங்கன்னு தாத்தா அடிக்கிறாங்க. பேத்தி திருப்பி ஃபைட் பண்றா, அவளையும் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இடையில வராருங்க சானு. வரது மட்டும் இல்லாம காப்பாத்துங்க தாத்தா காப்பாத்துங்க தாத்தான்னு சொல்லிட்டு தாத்தாவும் கத்துறாங்க, ஜூவும் கத்த. உடனே சானு பயங்கரமா பாஞ்சு பாஞ்சு ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். ஃபைட்டோட எண்ட்ல என்ன நடக்கும்னா, இங்க அவங்க அடிக்க, அவங்க இவங்களை அடிக்க அப்படின்ட்டு மாத்தி மாத்தி சண்டைகள் போய்கிட்டே இருக்கு. இப்படி போற சமயத்துல அந்த வில்லன் குரூப் இருக்காங்கல்ல, போயிடுறாங்க. போகும்போது தாத்தா துரத்திட்டே போறாரு. யாரோ ஒருத்தர் நம்மளை தேடிட்டே வந்துட்டு இருக்காங்க, அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லும்போது அந்த டிடெக்டிவ் பேராண்டி இருக்கான் இல்லையா, அவன் தான் இடையில வந்துட்டு இருக்கான். தாத்தா திருப்பி திருப்பி அவங்களை தேடி வரும்போது வீரா இந்த இடத்துல இருப்பானா, நீ தானே அந்த ஆட்களை பிடிக்க வந்த, அந்த ஆட்கள் தானே உன்னை அனுப்பி விட்டாங்கன்னு போது எனக்கு புரியலங்க, உங்களுக்கு ஏதோ இன்ஜூர் ஆயிருக்கா, வாங்க நம்ம போலாம் போலீஸ் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது இல்ல நான் வரலன்னு வீ சொல்லுவான். இல்ல நீ தப்பா இருக்க, நீ யாரோ அனுப்புன ஆள் தான், நீ என்கிட்ட க்ளோஸா இருக்குது, என்ன இது பண்றது எல்லாமே என்ன கிட்ட இருக்க ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு தான், உண்மையை சொல்லு, நீ திருட, உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு சான் கத்தி விட்டுட்டு இருக்கான். ஆனா வீக் அது தெரியுமா தெரியலலாம் தெரியல. ஃபர்ஸ்ட் நீங்க எதுக்கு என்னோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்றீங்க, நான் சும்மா தான் வந்தேன், இன்ஜுரியான ஆட்கள் யாருன்னே தெரியல, அடிபட்டிருக்கவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லிட்டு வி போயிடுவான். சானுக்கு ஒரு வருத்தம், அந்த பையனை சம்மந்தமே இல்லாம நம்ம திட்டிப்புட்டோமோ அப்படின்ட்டு. அப்ப யாரோ ஒருத்தரை காட்டுறாங்க, ரொம்ப சீரியஸான கட்டத்துல இருக்காரு, கழுத்துல எல்லாம் டியூப் போட்டு அவருக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் தான் வந்து இந்த மாதிரி இந்த கல் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எடுக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. இது யாருன்னு தாங்க தெரியல. இந்த மனுஷனுக்கும் சானுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு. பார்த்தா ட்ராய் இருக்கான் இல்லையா, அவனோட வயசான வருஷன் மாதிரி இவர் இருக்காரு. இந்த மனுஷன் யாரு, சானும் வியும் சேருவாங்களா, என்னென்னலாம் நடக்க போகுதுன்றதை நெக்ஸ்ட் எபிசோட்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.